நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. அந்தணர் என்போர் அறவோர் மற் எவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டல் ஒழுகலான். விளக்கம்: அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவார்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து விவகாரம் இந்தியா கூட்டணி ஏழாம் தேதி போராட்டம். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவிப்பு. போலி மருந்து விவகாரம் சபாநாயகர் பதவி விலக கோரி சமூக அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். மீனவர் கொலையில் ஏழு பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி போலி மருந்து வழக்கை விசாரணையை துரிதப்படுத்துவதோடு சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி வருகிற ஏழாம் தேதி இந்தியா கூட்டணி சார்பில் போராட்டம் நடத்தப்போவதாக திமுக மாநில அமைப்பாளர் சிவா அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்திய போலி மருந்து வழக்கை புதுச்சேரி சிபிசிஐடி போலீசார் விசாரித்து இருபத்தி ஆறு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் போலி மருந்து வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் அவசர ஆலோசனை கூட்டம் congress அலுவலகத்தில் நடைபெற்றது. congress தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவா, புதுச்சேரி போலி மருந்து விவகாரத்தில் முழுமையாக இதுவரை யாரையும் கைது செய்யப்படவில்லை.
மக்களுக்கு உள்ள சந்தேகம் தீர்க்கப்படவில்லை. அரசு சார்பில் முழுமையான அறிக்கை வெளியிடப்படவில்லை என்றார். போலி மருந்து புதுச்சேரியில் விற்பனை செய்யப்பட்டு இருக்கிறது என்றால் எத்தனை கடைகள் சீல் வைக்கப்பட்டுள்ளது, வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதா என்பது குறித்து முழு அறிக்கைகளை வெளியிடவில்லை. மேலும் இந்த வழக்கில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் வேண்டுகோளை ஏற்று சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. வெளி மாநிலங்களுக்கும் தொடர்பு இருப்பதால் தான் சிபிஐ விசாரணை கேட்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும், சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் வருகின்ற ஏழாம் தேதி சுதேசி பஞ்சாலை அருகே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப்போவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் ஒரு சில வகையான மருந்துகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் எத்தனை விதமான மருந்துகள் தடை செய்யப்பட்டு இருக்கிறது, எந்த மருந்துகளை வாங்கக்கூடாது என்ற விவரத்தை அரசு வெளியிடவில்லை. போலி மருந்து விவகாரம் புதுச்சேரி மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்கி உள்ளது என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டு அன்று வீட்டின் அருகில் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட வாலிபர்களை தட்டிக்கேட்ட மீனவரை கொலை செய்த வழக்கில் ஏழு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பத்தை சேர்ந்த மீனவர் ஐயனார் என்று செந்தில், வயது நாற்பது. இவரது மனைவி ஜெயஸ்ரீ. இவர்களுக்கு ஆறு வயதில் ஒரு மகனும் ஒரு வயதில் மகளும் உள்ளனர். இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி கடந்த முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு வைத்திக்குப்பம் பகுதியில் அதே பகுதியைச் சேர்ந்த பவிலன் வயது இருபத்தி நான்கு, திலீப் வயது இருபத்தி மூன்று உள்பட அவரது நண்பர்கள் சிலர் கஞ்சா மற்றும் குடிபோதையில் மோட்டார் சைக்கிள்களில் ஹாரன் சத்தத்தை அலற விட்டபடி ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அங்கிருந்த ஐயனார் தட்டி கேட்டுள்ளார். இதில் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பவிலன், திலீப் மற்றும் அவரது நண்பர்கள் சாலையில் கிடந்த செங்கல் மற்றும் கல்லை எடுத்து ஐயனாரை சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த ஐயனார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த படுகொலை தொடர்பாக முத்தியால்பேட்டை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை வலைவீசி தேடி வந்த நிலையில் இந்த கொலையில் முக்கிய குற்றவாளிகளாக பவிலன், திலீப் மற்றும் அவர்களது நண்பர்கள் ஆகாஷ், அரவிந்த், தமிழ்மணி, சதீஷ்குமார், கருவடிக்குப்பம் திவாகர் ஆகிய ஏழு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே முக்கிய குற்றவாளிகள் திலீப், பவிலன் ஆகிய இருவரை போலீசார் பிடிக்கச் சென்றபோது தவறி விழுந்ததில் கைமுறிவு ஏற்பட்டது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்தால் மட்டுமே மாநில வளர்ச்சி அடையும் என்று bjp மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் அனைத்து பிரிவு நிர்வாகிகளின் மாநாடு நாளை நடைபெறுகிறது. அரும்பார்த்தபுரம் புறவழி சாலையில் நடைபெறும் மாநாட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து bjp யின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக இதில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, குஷ்பு சுந்தர், தமிழகத்தின் அனைத்து பிரிவுகளின் தலைவர் ராகவன் ஆகியோர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
தொழில்துறை பிரிவு, வல்லுநர் பிரிவு, மீனவர் பிரிவு, அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு, மருத்துவ பிரிவு, வர்த்தக பிரிவு, வழக்கறிஞர் பிரிவு என பதினாறு பிரிவுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி நூறு நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி அமைந்தால் மட்டுமே மாநிலம் மாநில வளர்ச்சி அடையும், நல்ல திட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்றும், தற்போது கூட முதியோர் உதவித்தொகை ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த congress ஆட்சியில் எந்த ஒரு திட்டங்களும் நிறைவேற்றவில்லை. தற்போது புதுச்சேரி வருகை புரிந்திருந்த மத்திய உள்துறை இணையமைச்சர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். மேலும் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் பிரதமர் நரேந்திர மோடி புதுச்சேரிக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் வரும்பொழுது மிகப்பெரிய திட்டங்கள் புதுச்சேரிக்கு அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
போலி மருந்து விவகாரம் தொடர்பாக சபாநாயகர் செல்வம் பதவி விலகிய பிறகு சிபிஐ விசாரணை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு சமூக அமைப்பினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலி மருந்து தொடர்பான வழக்கு விசாரணை இன்னமும் முழுமையாக சிபிஐயிடம் ஒப்படைக்கப்படாத நிலையில் சிபிஐக்கு ஒப்படைக்கும் முன்பாக அதோடு தொடர்புடைய சபாநாயகர் செல்வம் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி சேர்ந்த முப்பத்தி இரண்டு சமூக அமைப்பினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலி மருந்து தொழிற்சாலை நிறுவனர் ராஜாவிற்கு கடனுதவி செய்வதற்கு சபாநாயகர் செல்வம் கையூட்டு பெற்றதாக congress, திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். போலி மருந்து தொழிற்சாலை இயங்குவதற்கு சபாநாயகர் செல்வம் அரசியல் ரீதியாக பல உதவிகள் செய்தார் என குற்றம் சாட்டி வரும் நிலையில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ் தலைமையில் அண்ணாசிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்பன் கலைமன்றத்தில் இருந்து சுமார் இருநூறு மீட்டர் பேரணியாக நடந்து வந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அண்ணாசிலை முன்பு போலி மருந்து வழக்கு தொடர்பாகவும் அதோடு தொடர்புடைய சபாநாயகர் செல்வத்தை பதவி நீக்க வலியுறுத்தியும் பதாகைகள் ஏந்தி முழக்கமிட்டனர். போலி மருந்து விவகாரம் புதுச்சேரி மாநிலத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி வருவதாகவும் புதுச்சேரி நகரத்திற்கு உட்பட்ட மருந்து கடைகளிலே போலி மருந்து விற்கப்படுவது அதிர்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர்.
புதுச்சேரி சட்டசபை தேர்தல் congress தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் மகளிர் அணி தலைவி நிஷா ஆகியோர் போட்டியிட வலியுறுத்தி விருப்பமனு தாக்கல். புதுச்சேரி சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்பமனு விநியோகம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மாநில congress தலைவர் மற்றும் மாநில மகளிர் congress தலைவி ஆகியோர் குறிப்பிட்ட தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தி மகளிர் காங்கிரசார் விருப்பமனு தாக்கல் செய்துள்ளனர். புதுச்சேரி மாநில congress கமிட்டி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் அவர்கள் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில மகளிர் congress தலைவி திருமதி ஏ ஆர் நிஷா அவர்கள் தலைமையில் அறுபதுக்கும் மேற்பட்ட மகளிர் congress நிர்வாகிகள் ஒன்றிணைந்து விருப்பமனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில மகளிர் congress தலைவியான நிஷா அவர்களும் தேர்தலில் போட்டியிட வேண்டுமென வலியுறுத்தி மாநில மகளிர் congress நிர்வாகிகள் விருப்பமனு தாக்கல் செய்தனர். குறிப்பாக முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை அல்லது வில்லியனூர் ஆகிய தொகுதிகளில் ஏதேனும் ஒன்றில் அவர் களமிறங்க வேண்டுமென அந்த மனுவில் விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது ஏராளமான மகளிர் congress நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடனிருந்தனர். பொங்கல் பண்டிகை ஒட்டி முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களுக்கு பரிசு பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு பரிசு பொருள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதன் தொடக்கமாக சோலைநகர் பகுதியில் பொன்னியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பின்பு சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சென்று வீடு வீடாக பொங்கல் பரிசுகள் வழங்கி பொதுமக்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், என்ஆர் congress கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மங்களம் தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து congress கட்சியின் மாநில செயலாளர் ரகுபதி விருப்பமனு அளித்தார். மேலும் அவருக்கு ஆதரவாக நாற்பத்தி எட்டு வார்டுகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் ரகுபதி போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து மனு அளித்தனர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் congress கட்சி பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது.
அந்த வகையில் தொகுதி வாரியாக தேர்தலில் போட்டியிட விருப்பம் நிர்வாகிகளிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வரும் விருப்ப மனு பெறும் நிகழ்வில் பல்வேறு தரப்பினர் விருப்பம் தெரிவித்து விருப்ப மனுக்களை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மங்களம் தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து கட்சியின் மாநில செயலாளர் ரகுபதி தனது விருப்ப மனுவை குழுவினரான வழக்கறிஞர் சாமிநாதனிடம் வழங்கினார். மேலும் ரகுபதி மங்களம் தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து தொகுதியை சார்ந்த நாற்பத்தி எட்டு வார்டு நிர்வாகிகளும் ரகுபதிக்கு ஆதரவாக விருப்ப மனுக்களை அளித்தனர். தொடர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மங்களம் தொகுதியை congress கட்சிக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். மேலும் congress கட்சி மங்களம் தொகுதியில் வலுவாக இருப்பதால் இந்த முறை வெற்றி வாய்ப்பு என்பது எளிதாக இருக்கும். எனவே மங்களம் தொகுதியை விட்டுக் கொடுக்காமல் congress கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் அவர்கள் விருப்பம் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊழலற்ற நேர்மையான ஆட்சி அமைய பாடுபடுங்கள் என தொண்டர்களுக்கு ஆர் எல் வெங்கட்ராமன் அறிவுறுத்தல். புதுச்சேரியில் ஊழலற்ற நேர்மையான மற்றும் மக்களுக்கான ஆட்சி அமைய கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பிரமுகர் சிவகுமரன் தலைமையில் கழக தொண்டர்கள் மாநில தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்களை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் பொழுது வெங்கட்ராமனுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் மற்றும் பழங்கள் வழங்கி தொண்டர்கள் உற்சாகமாக வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து சிவகுமரன் தனது சொந்த செலவில் கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் தினசரி காலண்டர்களை வழங்கினார். வாழ்த்து தெரிவிக்க வந்த தொண்டர்களுக்கு வெங்கட்ராமன் கட்சி துண்டு அணிவித்து இனிப்புகள் வழங்கி தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். பின்னர் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய ஆர் எல் வெங்கட்ராமன் பேசியதாவது: புதுச்சேரி மக்களின் முன்னேற்றத்திற்காகவே ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகம் எனும் புதிய கட்சி உதயமாகியுள்ளது. இந்த கட்சியின் நோக்கத்தை அடித்தட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மிக குறுகிய காலமே உள்ளதால் கழக பணிகளை தீவிரப்படுத்தி மக்கள் பணியாற்றுவது அவசியம் என்றார். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மார்கழி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பூஜை நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தர நாயகி, அஷ்ட பைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் கட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் படுக்கை வசதி இல்லாமல் தரையில் படுக்கும் அவலம். மின்விசிறி கிழிந்த படுக்கையால் சுகாதார சீர்கேடு. புதுச்சேரி மாநிலம் சட்டப்பேரவை அருகே உள்ள அரசு பொது மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு முறையான படுக்கை வசதி இல்லாததால் தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் அவலம் பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இதற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் சமூக அமைப்புகளும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் சுகாதாரத்துறை மௌனம் காத்து வருகிறது. இதனால் நோயாளிகள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை அரசு மருத்துவமனை நோயாளி ஒருவர் படுக்கை வசதி இல்லை, மின்விசிறி ஓடவில்லை, கிழிந்த துணிகள் என கடுமையான அவலத்திற்கு மருத்துவமனை தள்ளப்பட்டு இருக்கிறது. இதனால் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை உடனடியாக சீரமைக்கப்பட்டு சுகாதாரமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என அனைவரது கோரிக்கையாக உள்ளது. வானூர் அருகே சாலையில் நாட்டு வெடிகுண்டு வீசி வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட வாலிபரை போலீசார் கைது செய்தனர். வானூர் அடுத்த திருவக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் நடராஜன் மகன் நந்தகோபால். இவர் திருவக்கரை பகுதியில் பட்டாசு தயாரிக்கும் பொருட்களை பயன்படுத்தி நாட்டு வெடிகுண்டு தயாரித்துள்ளார். இந்த நாட்டு வெடிகுண்டை கடந்த ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி அப்பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலும் சாலையில் வீசியுள்ளார். இந்த சம்பவத்தை அவர் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் தற்பொழுது பதிவிட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமை பார்த்த சிலர் கொடுத்த தகவலின் பேரில் வானூர் போலீசார் நந்தகோபாலை பிடித்து விசாரித்தனர். அதில் ஊரில் தன்னை கெத்தாக காட்டிக் கொள்வதற்காக நாட்டு வெடிகுண்டு தயாரித்து வீசியதாக அவர் ஒப்புக்கொண்டார். அதன் பேரில் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
புத்தாண்டை ஒட்டி மூன்று நாட்களில் நாற்பத்தி ஏழு கோடிக்கு மது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி என்றாலே மதுபானத்திற்கும் பெயர் பெற்றதாகும். இங்கு பலவிதமான வெளிநாட்டு மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதற்காக வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான மதுப்பிரியர்கள் புதுச்சேரிக்கு வந்து மது குடிப்பது வழக்கம். சாதாரண நாட்களில் நாள் ஒன்று ரூபாய் எட்டு கோடிக்கு மது விற்பனை நடைபெறும். வார இறுதி நாட்களில் அது சற்று உயரும். இந்த நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள், மதுப்பிரியர்கள் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி காலை முதல் புதுச்சேரியில் குவிந்தனர். இதன் காரணமாக மது விற்பனையும் படு சூப்பராக நடைபெற்றது. மது விற்பனை இரு மடங்காக உயர்ந்துள்ளது. அதாவது கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடிக்கு மது விற்பனை நடந்துள்ளது. இதன் மூலம் அரசுக்கு வருவாய் அதிகரித்துள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து விவகாரம் இந்தியா கூட்டணி ஏழாம் தேதி போராட்டம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவிப்பு. போலி மருந்து விவகாரம் சபாநாயகர் பதவி விலக கோரி சமூக அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். மீனவர் கொலையில் ஏழு பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.